அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்தில் ஜாபிரி ஏரியாவில் எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸிட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு போலீஸார் வந்து அமைச்சரின் உத்தரவின் பேரில் வந்து செக் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எட்நூறு பேர் வந்து எட்நூறு பேருக்கு டிராஃபிக் ஃபைன் போட்டுட்ருக்காங்க. பதினோரு பேர் வந்து தேடப்பட்ட குற்றவாளிகள் வந்து பிடிபட்டிருக்காங்க. நாலு பேரை வந்து போதை வழக்கில் பிடிச்சிருக்காங்க. இதை பற்றி சொல்லும்போது இன்னும் எல்லா ஏரியாலையும் இந்த செக்கிங் தொடரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது செய்தி பார்த்தீங்கன்னா, ஜஹரா ஏரியாவில் வந்து வெளிநாட்டு ஒருவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாட்ஸ்அப் வழியாட்டு நான் வந்து ஆஃபரில் பொருள் கிடைக்குன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணேன். எதிர்முனையில் உள்ளவர் வந்து அந்த பொருளை அனுப்பிட்டு அஞ்சு தினாருக்கு லிங்க் அனுப்புனார். அந்த லிங்கில் நான் பணம் கட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட்லேருந்து மொத்தம் நாலு தடவை பணம் எடுக்கப்பட்டு தொண்ணூத்தெட்டு கடி பணம் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதனால் அதை இப்போ போலீஸார் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. மேலும் வந்து என்பிகேலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அக்கௌண்ட்டு ஆப் வழியாக டிரான்சாக்ஷன் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அது வந்து ப பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆப் விட்டு வெளியில் வந்துடுங்க, லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துடுங்க, அப்படி ஓப்பன்லேயே வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக தொழில்நுட்பம் இருக்குல்ல, ஏஐ தொழில்நுட்பம், அதை பயன்படுத்தி லோக்கல் பேங்க்லேருந்தே அந்த பேங்க்கில் உள்ள நபர் மாதிரி ஃபோன் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. லோக்கல் கால்லேருந்து பேசும்போது அவங்க வந்து கஸ்டமர் வந்து பேங்க்லேருந்து அடிக்க நம்பி அந்த மாதிரி நிறைய டீட்டெயில் கொடுத்துறாங்க. அந்த மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க, நாங்கள் பேங்க்லேருந்து ஃபோன் பண்ண மாட்டோம், எந்த உங்கள் பர்சனல் டீட்டெயில் கேட்டாலும் கார்டு டீட்டெயில் கேட்டாலும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது செய்தி பார்த்தீங்கன்னா, ருமேத்தே ஏரியாவில் வந்து பாட்டியை வந்து கழுத்து அறுத்துருக்காப்புல பேரன், அறுத்துட்டு ஓடி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸார் தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பேரனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த ஆள் மேலே வந்து போதை வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, ஒரு எகிப்து நாட்டவர் வந்து சிறையில் இருந்திருக்காரு. நாடு கடத்துறதுக்கு வந்து கூட்டமாட்டு அவங்க நாட்டுக்கு அனுப்பிக்கிறது மொ மொத்தமாட்டு பஸ் வழியாட்டு ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஏர்போர்ட்டில் வெளியாகும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆள் தப்பிச்சு ஓடிறாப்புல. போலீஸார் வந்து அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே தேடி கண்டுபிடிச்சி திரும்பவும் ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அடுத்த செய்தி பார்த்திங்கன்னா, மின்சாரத்துறையிலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னையிலேருந்து அக்டோபர் அஞ்சாந்தேதி வரைக்கும் இரண்டாம் நிலை டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து மெயின்டெனன்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஒரு சில இடங்களில் வந்து கரண்ட்டு டெம்பரரியாக கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.